Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தோட ஒரு ஃபுல் அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ மாடி தோட்டத்தை நம்ம வந்து க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு குட்டி குட்டி அப்டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறைய நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறமா இப்போ மாடி தோட்டம் வந்து என்னென்ன பூக்கள் பூத்துருக்கு, என்னென்ன பழங்கள் எல்லாம் காய்ச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு குட்டி அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க லெமனை வாங்கிட்டு வந்து இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு வந்து லெமன் வந்து பூ பூத்து பிஞ்சு பிடிச்சிருந்து. இதுக்கு முன்னாடி வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் பெருசாயாச்சு, இன்னும் பழமாகலை. அதுக்கப்புறமா இது ஒரு சர்ப்ரைஸ் தான் உங்களுக்கு. நம்ம வந்து குமரன் நர்சரி கார்டன் கன்னியாகுமரியிலேருந்து வாங்கியிருந்த க கட்டர் ரோஸ் தான் டயந்திசிஸ். அது வந்து இது வந்து ஒரு வேற ஒரு வெரைட்டி, வாடாமல்லி கலரும் ஒயிட்டும் அடுக்கு நிறைய நிறைஞ்சிருக்கிறது. இது வந்து குட்டி பிளான்ட்டாக தான் இருந்துச்சு, பட் ரெக்கவர் ஆகி சூப்பராக வந்துட்டாங்க. அப்புறமா இது வந்து ஒத்த வெரைட்டி நம்ம நிறைய வாங்கி வச்சோம், பட் வந்து இந்த ஒன்று தான் இருக்குது. அப்புறமா வந்து நம்ம அவரைக்காய் வந்து கொஞ்சம் காய் காஞ்சிடுச்சு, அதை எடுத்து நான் வந்து அப்படியே முளைக்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் நிறைய செடியை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா இது வந்து நம்ம மெரூன் கலரு, அப்புறம் இது இன்னொரு கலர் கட்டர் ரோஸு. இது கட்டிங்ஸ் இது வரைக்கும் இன்னும் எடுத்து வைக்கலை, எனக்கு குட்டி பிளான்ட்டாக தான் இருக்குது. எடுத்து வச்சு பிளான்ட் ரெடி ஆனதுமே நான் சேல்ஸுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னொரு க வேறு கலர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கிறீங்க. இந்த மெரூன் கலர் கட்டர் ரோஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒருத்தங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு சூப்பராக பூ பூத்து அவங்க வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து கஸ்டமர் ஃபீட்பேக்குன்னு வேறையும் கஸ்டமருக்கு செடி கொடுத்தவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கொடுத்தவங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு நான் உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு இருக்கிறேன். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம். அப்புறமா வந்து மல்பரி வந்து லாங் மல்பரி நம்ம வந்து சர்ப்ரைசிங்காக காய்ச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருப்போம். இப்போ வந்து நல்லா செடி நல்லா தழைஞ்சி புஷ்ஷியாக வந்து அங்கங்கேயும் ஃபுல்லாக காயாக அடுக்கடுக்காக வச்சுருக்குது. ஸோ சூப்பராக அழகாக வந்துட்டுருக்குது. இந்த லாங் மல்பரியும் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. பட் வந்து இப்போ ரீசெண்டாக நம்மக்கிட்ட தரக்கு பிளான்ட்ஸ் எதுவுமே இல்லை. நான் கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ரெடி ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன், வேணுங்கிறவங்க கேளுங்க. அப்புறமா வந்து நம்ம செடி வந்து அடுத்த ஸ்டெப் வந்து பூ பூத்து பிஞ்சு வச்சு காய்க்க ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. ஒரு சில பழங்களெல்லாம் நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அங்கங்கேயே ஒரு ஒரு காய் இருக்குது, பழம் அங்கங்கே இருக்குது. நல்லா கனிஞ்சு பழமாகல, அதில் கலர் கொடுத்துருக்கு, அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆனால் வந்து நிறைய காய்ச்சிருக்குது. அந்த செடிக்கு தக்கன நமக்கு வந்து வச்சுருக்க பாட்டுக்கு தக்கன நமக்கு நல்ல ஈல்டு இருக்குது. இதே இது நம்ம வந்து நல்லா தரையில் வெயில் படுற இடத்துல வந்து பிளான்ட் பண்ணிட்டோன்னா இன்னும் நிறைய காய்க்கும், கொஞ்சம் கூட பெருசாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் வந்து எனக்கு வந்து தரையில் நல்லா வெயில் படுற இடத்துல இதை வைக்கிறதுக்கு இது வில்லிங்காக இல்லை. ஸோ வந்து எனக்கு எப்போவும் ஈல்டு தந்துட்டுருக்கனால ஸோ கொஞ்சம் பார்த்து தரையில் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக விட்டுருக்கேன். ஸோ அதனால தான் இது வரைக்கும் வைக்கலை. ஆனால் வந்து நல்ல ஒரு ஈல்டு தந்துகிட்டே இருந்துச்சு ஃபுல்லாகவுமே. ரொம்ப ஸ்வீட்னஸ்ன்னு சொல்ல முடியாது, மீடியம் லெவலில் ஸ்வீட்னஸ் தான். ஆனால் வந்து ரொம்ப அழகான ஒரு இதாக இருக்குது. அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம நாட்டு வெரைட்டி இந்த பிங்க் ரோஸு. இந்த பிளான்ட்டுமே வந்து ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. நான் வந்து பிளான்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி வச்சுட்டேன், ஓரளவுக்கு தழைஞ்சு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு ஓகே பர்ஃபெக்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். அப்போது வந்து நம்ம வேணுங்கிறவங்க கேளுங்க. இல்லை வேறு யாருக்கும் இப்போ இது வரைக்கும் கேட்டவங்கள தவிர்த்து வேறு யாருக்காவது வேணுமா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்போ வந்து கட்டிங்ஸ் எடுத்து ரெடி பண்ணுவேன். இந்த பன்னீர் பட்டன் ரோஸும் அப்படி தான். இது வந்து நான் இது வரைக்குமே கட்டிங்ஸ் எடுத்து பெருசாக வைக்கல. வேணும்னா கேளுங்க. இது வந்து ஒரே ஒரு பிளான்ட் என்னமோ அவைலபிளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து பூ பூக்கணும், பூத்தாதான் அந்த பிளான்ட்டாக என்னன்னு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து சேல்ஸ் வீடியோ போடும்போது நான் வந்து என்னென்ன அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன். வேறையும் நிறைய பிளான்ட்ஸ் கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் என்னென்ன எதெல்லாம் நமக்கு ரெடியாகி சக்ஸஸாக வரும்னு தெரில. அப்புறமா காஷ்மீர் ரோஸு, நம்ம பன்னீர் ரோஸு, பன்னீர் ரோஸ் வந்து இப்போ வந்து எங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டிக்ஸ் கொடுத்தாங்க. அது தழைஞ்சு நான் வந்து அடுத்தடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பூக்கும்போது நான் அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா வந்து இந்த பிரிட்டிஷ் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிரிட்டிஷ் க்யூனு க்யூன்னு சொல்லுவாங்க. நான் வந்து மில்கி ஒயிட் ரோஸுன்னு சொல்லுவேன் அதை. அப்புறமா நம்ம காஷ்மீர் ரோஸு, அடுத்ததாக வந்து நம்ம ஃபேரி ரோஸுக்கு இதில் நிறைய பூ இருந்துச்சு. நம்ம வந்து கார்த்திகை தீபத்தோட அப் வீடியோ எடுக்காமலே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம நாட்டு மஞ்சள் ரோஸு, இதுவுமே வந்து ஒரு சிலர்லாம் கேட்டிருந்தாங்க. பார்க்கலாம். இதுவும் நான் கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ரெடியானால் நான் வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் தரேன். அப்புறமா இது வந்து நம்ம சேல்ஸுக்கு ரெடியாக வச்சுருக்க பிளான்ட் தான். மெரூன் கலர் கட்டர் ரோஸு பூ பூத்துருக்குது. இதுவுமே நம்ம சேல்ஸுக்கு வச்சுருக்க ரோஸ் தான் பூ பூத்துருக்குது. அப்புறமா எஸ்டர்டே டுடே டுமாரோ அந்த பிளான்ட் நான் வந்து சேல்ஸும் பண்ணினேன். இப்போ நானும் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறமா டேசி நிறைய இருக்குது, ஒயிட்டாக பிங்கான்னு தெரில. ஸோ வந்து அதுவும் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து சேல்ஸுக்கு இது பண்ண முடியும். இங்கே நிறைய பூ வந்து செடி வந்து நிறைய பூ பூத்து காஞ்சி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்புறமா இது ஒரு கலர் ரோஸு. நம்ம வந்து ஒட்டு வெரைட்டியில் இப்போ வந்து ஒரு சில ரோசஸ் மட்டும்தான் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. இப்போ புதுசாக வந்து நம்ம வந்து இது க்ரீன் கேட் நர்சரி கார்டனில் ஆஃபரில் இருந்து நம்ம வந்து வாங்கினது. மூணு பிளான்ட் எடுத்தால் நம்ம ஹண்ட்ரட் ருபீஸு. டேசியில் வந்து ஜ மினி வெரைட்டி ஜெவந்தி பூ மாதிரி வர்றது இப்போவும் க்ரீன் கேட் நர்சரி கார்டனில் அவைலபிளாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மூணு பிளான்ட் எடுத்தால் ஹண்ட்ரட் ருபீஸு கொடுத்துட்ருக்காங்க. கிறிஸ்மஸ் வரைக்கும் தான் ஆஃபர். ஸோ வந்து ஆஃபரை மிஸ் பண்ணாமல் போய் விசிட் பண்ணுங்க. அப்புறம் இது வந்து இப்போ தான் புதுசாக பூ பூத்துட்ருக்குது.
அப்புறம் நம்ம தோட்டத்தோட புது வரவு இந்த அத்தி. அந்த அத்தியில் வந்து இன்னொரு வெரைட்டி அத்தி அத்தியாகும். அந்த அத்தி பூனை அத்தியா என்னமோ சொல்லுவாங்க. இது வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி இருந்த அத்தி தான், இஸ்ரவேல் அத்தி. நிறைய காய் காய்க்குது. நிறைய எல்லாம் டிப்ஸு ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆனால் ஏதோ ஒரு டிப்ஸு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு பட் வந்து ஞாபகத்தில் இல்லை. ஆனால் வந்து ஃபுல்லி வந்து மாடியில் வந்து அணில் தான் ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டுருக்குது. ஸோ அணில் தான் இந்த வேண்டாவால பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. பார்க்கலாம். அது வந்து நம்ம இடையில இப்போ ரீசெண்டாக புதுசாக வச்ச அத்தி செடி. அப்புறமா நம்ம ஸ்டார் ஃப்ரூட் வந்து பரவாயில்ல, ஒரு கொஞ்சம் காய் இருக்குது, ஒரு அஞ்சு ஆறு காய் போல் இருக்குது. அப்புறம் நம்ம டேபிள் ஆரஞ்சு ஒரு ஒரு காய் இருக்குது. அப்புறம் நம்ம காந்தாரி மிளகு, ஜாதிக்காய், மல்பரி. இது வந்து நம்ம இன்னொரு செரி செடி. இதுலேயுமே குட்டி குட்டி பிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. இதுவும் நம்ம இடையில ரீசெண்டாக வாங்கி வச்ச அத்தி செடி தான். பிளான் பண்ணுற வீடியோ போட்டிருப்பேனே, அந்த அத்தி செடி தான் பாருங்கள், சூப்பராக வளர்ந்து காய் வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து அதே மெத்தடில் நீங்களும் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சீக்கிரமாக நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வச்சோன்னா ஈல்டு எடுக்கலாம். தரையில் வச்சிங்கன்னா நீங்கள் வெயில் படுற இடமா பார்த்து வைங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜெவந்தி வந்து நம்ம ரீசெண்டாக குமரன் நர்சரி கார்டன் கன்னியாகுமரியிலேருந்து வாங்கினது. கோல்டன் டாலியா நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிறது தான். இருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening. Comment பண்ண மறக்காதீங்க.